சாமி வந்தா மற்றவங்களை அடிப்பாங்களா? என் மேல சாமி வருதுங்க, என் மேல வந்த சாமி மற்றவங்களை கை நீட்டி அடிச்சிருமா? அது சாத்தியமா? அப்படி அடிச்சா அது சாமியா? அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை ஒரு சில இடங்கள்ல அப்படி நடக்கிறதுனால என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல சாமி உடம்புல வர்றது எதுக்கு அப்படின்னா, அந்த எல்லையில இருக்க மக்களை காத்து நிக்கிறதுக்கு. நல்லவங்களாக இருந்தாலும் கெட்டவங்களாக இருந்தாலும் அவங்கள பாதுகாக்கிறதுக்கு, அருள்வாக்கு சொல்றதுக்கு, அவங்களுக்கு இருக்கிற நிற குறைகளை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு. அது மட்டும் அல்ல, தெய்வத்துக்கு தேவையான தழுகைய, படையலை, அந்த தெய்வத்துக்கு தேவையான பூசையை பரிபூரணமா அந்த சாமியாடி தேகத்துல நின்று ஊக்கமா எடுத்துக்கிறதுக்கு. அது மட்டுமல்ல, இருக்கிற தெய்வங்களை அழகா கொண்டணைச்சு அரவணைச்சு அந்த எல்லை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு, எந்தெந்த எல்லையில எந்தெந்த திசைகள்ல எப்படி அப்படிங்கிற எல்லா காத்து கருப்புகளையும் கலைச்சு அதை முறிச்சேறி எல்லாத்தையும் பாதுகாப்பா ஆடைகளை, ஆபரணங்களை, குல தெய்வங்களை, பெண் தெய்வங்களை அந்த எல்லைக்கு அந்த சாமியாடி தேகம் மூலமா கொண்டணைச்சு எல்லை சேர்க்கிறதுக்கு, இதுக்கு தான் சாமி வரும். சரி, அப்படி ஒரு சாமி என் மேல வந்து அப்படி அடிக்குது அப்படின்னா முதல்ல யாரை அடிக்கும் தெரியுமா? என் மேல சாமி வருது, ஊக்கமா வருது, அப்படி இருந்தாலும் ஒரு சில சாமிகள் அடிக்கும். அது யார் அடிக்கும் அப்படின்னா, காத்து கருப்பு, பேய், பிசாசு இது போன்று தீய வினைகள் சாடி யாருக்கிட்டையாவது நின்றுச்சு அப்படின்னா சாமி கோவப்படும், ஆக்ரோசமா அவயத்தை போடும், சாட்டை இருந்தா ஒரு உடுப்பு கொடுக்கும். எதுக்கு அப்படின்னா, அது கூட அவங்க நல்லதுக்காக, அவங்க உடம்புல இருக்கிற கெட்டதை விளக்கி தீயதை விளக்கி அவங்கள பாதுகாக்கணுங்கிறதுக்காக, அந்த குடும்பத்தை பாதுகாக்கணுங்கிறதுக்காக. ஆனா மற்ற சத்தியமான மக்களை, உண்மையான மக்களை அடிச்சாங்க அப்படின்னா அவர்கள் சாமி ஆடுவது சுத்த பொய். அவர்கள் மேல சாமி வரல அப்படிங்கிறத அர்த்தம். என் மேல சாமி வருது, என் மேல சாமி வந்து ஆதிக்கமா நீ சாமி ஆடக்கூடாது, நீ சாமி ஆடுனா உன்னை நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லாது. அது மனுஷன் செய்கிற செயல், தெய்வம் செய்கிற செயல் அல்ல. சாமியை பார்க்கிறதே எப்படி சொல்றதுன்னா, ரொம்ப ரொம்ப பாக்கியம் பெற்றிருக்கணும். அந்த எல்லைகள்ல அந்த தெய்வத்தை உண்மையா போலி நடமாட்டம், போலி ஆட்டம் எல்லைகள்ல இருக்குங்க. அதை வச்சு அது தெய்வம் தான் அப்படின்னு நாம நிர்ணயிச்சிடக்கூடாது. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, சாட்டை எப்படி தெய்வங்கள் சாட்டை வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா அந்த சாட்டை எதுக்கு அப்படின்னா ரெண்டு விஷயத்துக்கு. ஒண்ணு, தன்னுடைய வாகனத்துல ஏறி பயணிக்கிறதுக்கு. இன்னொன்னு, தேவையில்லாத களைகளை பிடுங்கி வெளியே எறிகிறதுக்கு. இன்னொன்னு, வராத மழையை கூட வர வைக்கிறது, வறட்சியை போக்கி கொடுக்கறது, பஞ்சத்தை வர விடாம காத்து கொடுக்கறதுக்கு தான் சாமிகிட்ட இருக்கிற அந்த ஆயுதங்கள். அது வெட்டருவாவா இருக்கலாம், வேல்கம்பா இருக்கலாம், சாட்டையா இருக்கலாம், வள்ளைய கம்பா இருக்கலாம், 5 மணி கம்பா இருக்கலாம், இது போன்ற ஆயுதங்கள் ஆன பந்தமா இருக்கலாம். இது போன்ற ஆயுதங்கள் எதுக்கு அப்படின்னா அந்த எல்லையை அந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு. அதனால மேல வர்ற சாமி இருக்கிற உண்மையான மக்களை கைதூட்டு அடிக்குது அப்படின்னா அது சாமி அல்ல, அது உண்மையான தெய்வம் அல்ல, அது போலிச்சாமி, போலியான தெய்வம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்க, இந்த பதிவின் மூலியமா இன்னும் ஒரே ஒரு பதிவு என்ன அப்படின்னா, என் மேல சாமி வருது, என் மேல சாமி வந்துருச்சுன்னு வைங்களேன், வந்த சாமி எப்ப இறங்கும் தெரியுமா? அந்த தெய்வம் இட்ட கட்டளை அந்த சாமியாடிக்கு என்னவா இருக்கும் தெரியுமா? ஏப்பா உன் மேல துடிகொண்டு நிக்கிறேன்டா, பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை, முதியோர்களை, உடன் தெய்வங்களை, ஆடைகளை, ஆபரணங்களை, ஆயுதங்களை கொண்டு சேர்த்து போவையா அப்படிங்கிற வாக்கு அந்த சாமியாடிக்கு உள் மனதுல வாங்கிட்டு தான் அந்த சாமி ஊக்கமா நிக்க. சாமி வந்த இறங்குன கணம் முதல் அந்த எல்லை கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் அந்த உடலை விட்டு, அந்த தேகத்தை விட்டு அந்த சாமி இறங்காது, நின்றுகிட்டே இருக்கான். சாமி நல்லா தங்கு தங்கு ஆடலாட்டினாலும் உடம்பு ஜிம்மு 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 ஜிம்முன்னு அவர் உடம்புல உள்ளந்தலையில இருந்து உச்சங்கால் வரைக்கும் அந்த சாமி நின்றுகிட்டே இருக்கான். தக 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 தகன்னு நிற்கும். அவருக்கு தெரிஞ்சிடும். ஒரு சில சாமியெல்லாம் இது மாதிரி களரி விழா நடந்து ஆபரண பெட்டி, கரகம் இது போன்ற அந்த இதை அழைச்சு போகும்போது ஒரு சில கருப்பசாமி அம்சம் கொண்ட தெய்வங்கள்லாம் இருந்தாங்கன்னு வைங்களேன், ஒரு 21 கும்பா இருந்துச்சுன்னு வைங்க, இருக்கிற கருப்பசாமி எல்லாம் குட்டு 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 குட்டுன்னு ஓடும். எங்க ஓடி முச்சந்திக்கு முச்சந்தி, முக்குக்கு முக்கு நிற்கும். ஏன் எதுக்கு அப்படின்னா அந்த எல்லைகள்ல அந்த இடத்துல நிறைய கழிப்பு கழிப்பாங்க. அந்த இடத்துல தீய சக்திகளோட நடமாட்டம் அதிகமா இருக்கும். என் பிள்ளைய, என் ஆயுதம், என் தெய்வம் வரும்போது அதுகளை காத்து நிக்கணும்னு அந்த இடத்துல வளைய கட்டி பக்க பாதுகாப்பா அந்த இடத்துல அந்த சாமி அடி நிற்பாங்க. எலுமிச்சையா, திஷ்டியா, சேவலா, எதை கொடுக்கணுமோ அதை கொடுத்து அந்த இடத்துல கடிச்சு தள்ளி அந்த ஆலயத்துக்கு கொண்டு சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல அப்படி சரியா நடக்காத பட்சத்துல ஒரு சில தவறான விளைவுகள்லாம் அந்த இடத்துல நடக்கும். ஆபரண பெட்டியா, ஆயுதமா, கரகமா நிலை தடுமாறும், கீழே விழும், சாயம், மேல தூக்கம், இது போன்ற அனைத்து பிரச்சனைகள்ல இருந்து மீட்டு கொடுக்கறதுக்கு தான் சாமியாடிக்கு இருக்கிற அதிகாரம், சாமியாடிக்கு இருக்கிற ஆயுதம், சாமியாடி கையில இருக்க அருவா, வள்ளைய கம்பு, சாட்டை, ஆன பந்தம். அப்ப இருக்கிற தெய்வங்கள் எப்படி உடம்புல பரிபூரணமா சாமியாடிக்கு அந்த சாமி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த எல்லையில் இருக்க மக்களை முழு முதலாக பாதுகாக்க.
அதுக்கு தான் வருமே தவிர யாரையும் அச்சுறுத்த, யாரையும் புண்படுத்த, யாரையும் காயப்படுத்த வராது. ஆனா ஒரு சில சாமி ஊக்கமா நிற்கும். எப்படி அந்த இடத்துல இந்த தெய்வத்தை அழைக்கணுமப்பா, இந்த தெய்வம் பரிபூரணமா வரணும், பெண் தெய்வம் வரணும், ஆண் தெய்வம் வரணும் அப்படிங்கிற ஒரு அந்த இடத்துல ஒரு கோரிக்கையோட அந்த சாமி நிற்கும். அப்ப அந்த இடத்துல யாரும் பொய்யா போலியா ஆட முடியாது. அப்படியே போலியா ஆடினாலும் அந்த சாமி அந்த இடத்துல விடாது. ஒரே ஒரு உண்மையான நிகழ்வை சொல்லி இந்த பதிவை முடிக்க ஆசைப்படுறேன். சாமி சாமி கும்பிடு களரி விழா நடக்குது. பெண் தெய்வத்தை பரிபூரணமா அழைக்கிறாங்க. பெண் தெய்வம் பரிபூரணமா தக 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 தகன்னு அந்த கும்பல இருக்க பெண்கள் மேல வந்து நிக்குது. பெண்களுக்கு நல்லா அவங்க நல்லா கடுமையான விரதம் பிடிச்சு அந்த சாமிய சாமி வரணும்னு நிக்கல, கைகூப்பி இங்க இருந்தாலும் இந்த எல்லையில அந்த சாமி வரணுங்கிற எண்ணத்தோடு நிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு சில பேர் வேணும்னா என் மேல நான் தான் சாமி ஆடுவேன் அப்படிங்கிற அந்த இடத்துல போய் சாமி ஆடுறாங்க. அப்ப அங்க இருக்கிற அந்த சாமி உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியார் என்ன பண்றாரு, அவங்கள காயப்படுத்தல, கலங்கப்படுத்தல, புண்படுத்தல, அடிக்கல, அமட்டல. அவர் என்ன பண்றாரு, மெதுவா தன்னுடைய தேகத்தை வச்சு, அம்மா நீ ஆடுறது இது சரியல்ல, நீ இதுக்கு குறுக்க நீ நிக்க கூடாது அப்படிங்கிறத அவருடைய தேகத்தை வச்சு அவருடைய அந்த ஆயுதங்களை வச்சு மெதுவா அவங்கள அப்படியே அணைச்சு கொண்டு போய் ஓரமா மக்களோட மக்களை நிப்பாட்டிட்டு வெளியே வர்றாரு. இப்ப மறுபடியும் அந்த இடத்துல சாமி அழைக்கிறாங்க. இப்படித்தான் சாமி கூட அன்பா பண்பா இது போன்ற செயல்ல ஈடுபடுறவங்களை கூட ஒரு ஓரமா நிக்க வைக்குமே தவிர யாரையும் கைதுட்டு அடிக்காது, யாரையும் காயப்படுத்தாது, கஷ்டப்படுத்தாது. உண்மையான சாமி வர்றதுக்கு காரணமே அந்த எல்லையில கடுமையான விரதம் பிடிச்சு தன்னால முடிஞ்ச காணிக்கையை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு வந்த அந்த மக்களை காத்து நிக்கணுங்கிறதுக்காகத்தான், அவங்களுக்கு அருட்காட்சியை கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான், எல்லா சக்திகளை மேம்படுத்தணுங்கிறதுக்காகத்தான், இயற்கைய பசிய பஞ்சத்தை வறட்சிய போக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த தெய்வம் பரிபூரணமா மனுஷன் மேல வரும். ஏன் குலசாமி மனுஷன் மேல வருது அப்படின்னா, மனுஷன் மேல வந்தாதான் அங்க இருக்கிற அந்த அதிகாரத்தினால அந்த எல்லைய, அந்த விழாவை, அந்த சாமி அழைப்ப, அந்த பாதுகாப்பை எல்லாத்தையும் சரியா செய்ய காரணம் யாரு அப்படின்னா அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள். அதனால இந்த பதிவின் மூலமா அறிவோம் அன்பர்களுக்கு சொல்றேன், தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு சொல்றேன், நமக்கு சாமி வரும், நமக்கு ஒரு சக்தி கிடைக்கும், நமக்கு ரொம்ப ஒரு ஆக்ரோஷம், ஒரு ஆணவ அதிகார அகம்பாவம் கூட ஒரு சில நேரங்கள் வரும். ஆனா எப்போதுமே தன் நிலை மாறி தன் தெய்வம் எந்த செயல் செயல்படுத்துதோ அந்த செயலுக்குத்தான் அந்த சாமியாடி தேகம் துணை போகணுமே தவிர, நமக்கு ஆசை பேராசைகள், நமக்கு பிடிச்சவன் பிடிக்காதவன், விரும்பினவன் விரும்பாதவன் அப்படிங்கிற மாதிரி தெய்வத்தை மீறி அந்த இடத்துல மனுஷன் நின்னுச்சு அப்படின்னா அந்த கணமே அவரை விட்டு அந்த சாமி விளையிறோம். அப்ப அந்த இடத்துல வெறும் ஆளா தான் சாமி ஆட முடியும். சாமி நிக்காது. சாமிக்கு எல்லாருமே பிள்ளைங்க தான். தப்பா தவறா பழியா பாவமா யாரு செஞ்சாலும் பிள்ளைகளை காக்குறது தான் அந்த சாமியோட பொறுப்பு, அவங்களை திருத்துறது தான் அந்த சாமியோட பொறுப்பு. அதனால குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு சொல்றேன், அன்பால அதீதமான பக்தியால தெய்வத்தை பரிபூரணமா நில்லுங்க. உங்க நிலை மாறும்போது சாமி நிற்கும். அப்ப நடக்கிறது எல்லாமே உங்க மேல வர்ற சாமி நடைமுறையில நடைமுறைப்படுத்தப்படும். நீங்க வெறும் ஆயுதம் தான், நீங்க வெறும் வாகனம் தான், உங்களுக்கே தெரியாது. உங்களை மீறி சாமி அவ்வளவு அழகா ஆடி வரும், பாடி வரும். ஊனமற்ற உடலை கூட நல்லா உற்சாகப்படுத்தும், உயிரற்ற உடலுக்கு கூட உயிரை கொடுக்கும். எப்படி கோழையா இருக்கிறவங்க கூட வீரனா மாத்தும். உடம்புல 1000 தொற்று நோய்கள் இருந்தா கூட ஒரு அழகான ஆரோக்கியமான மேனியா மாத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வரும் மக்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.